Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆட்டு ஈரல் கிரேவி தான். ஆட்டு ஈரல் இந்த மாதிரி முழுசாக நமக்கு தந்துடுவாங்க. நம்ம அதை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு தண்ணிக்கு அலசி எடுத்துக்கலாம். இதனுடைய ஸ்மெல் எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு கழுவுன உடனேயே மஞ்சள் தூள், குழம்பு மசாலாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எல்லாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இது நல்லா ஊறின பிறகு இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி அது கூட சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். கண்ணாடி பதம் வந்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தேன். ஆட்டு இறைச்சின்னு எடுத்தாலே அதில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும். அதனால் நம்ம பூண்டு நிறையா சேர்த்துக்கிட்டனா ரொம்ப நல்லது. ஊற வச்சுருந்த ஈரலையும் நம்ம இதோடு ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த கடாயில் வெறுமனை நம்ம விரவி விட்டுட்டே இருக்கணும். ஈரலோட நிறம் கொஞ்சம் மாறி வரும். அந்த டைமில் குழம்பு மசாலாத்தூள், காஷ்மீர் சில்லி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இது கூட நான் மருந்து சோறு பொடியும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா டைட்டாக இறுகி வர்ற நேரத்தில் நம்ம இது கூட மிளகை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டுக்கலாம். போட்டால் நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ஆட்டு ஈரலில் நிறையவே சத்து இருக்குது. உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை வாரத்தில் ஒரு நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தால் போதும், எந்த டேப்லெட்டுமே வேண்டாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கடைசியாக மிளகு தூவி நான் அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தேன். சூப்பரான ஹெல்த்தியான ஆட்டு ஈரல் தொக்கு ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.